வேலும் மயிலும் சேவலும் துணை. சிவபெருமான் எட்டு அரக்கர்களைக் கொன்று தர்மத்தை நிலைக்கச் செய்த அட்ட வீரட்டேஸ்வரர் கோவில்களுள் ஜலந்தாசுரனை வதம் செய்த தலம்தான் திருவிற்குடி வீரட்டானேஸ்வரர் திருக்கோவில். ஒரு முறை இந்திரன் தான் என்ற அகந்தையுடன் சிவனை தரிசிக்க கைலாயத்திற்கு வந்தார். இதை அறிந்த சிவபெருமான் சேவகன் வடிவெடுத்து கைலாய வாசலில் நின்று இந்திரனை உள்ளே செல்ல முடியாதபடி தடுத்தான். கோபமடைந்த இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் சிவனை தாக்கினார். கோபத்தால் சிவன் தன் நெற்றிக் கண்ணை திறக்க காவல் காப்பவர் சிவன் என்பதை அறிந்த இந்திரன் ஆணவத்தால் தான் செய்த செயலை மன்னிக்க வேண்டினான். கோபத்தால் தன் உடலில் ஏற்பட்ட வியர்வை துளியை சிவபெருமான் பாற்கடலில் தெளிக்க அதில் ஒரு அசுரக் குழந்தை உருவாகியது. இந்த அசுரக் குழந்தை பிரம்மனின் தாடியை பிடித்து இழுக்க வலிதாங்காத பிரம்மனின் கண்களிலிருந்து கண்ணீர் தோன்றி அந்த துளியும் குழந்தையின் மீது விழுந்தது. இப்படி சிவனின் வியர்வை துளி, பாற்கடல் நீர், பிரம்மனின் கண்ணீர் துளி ஆகிய மூன்று ஜலத்தினால் உருவான அசுரக் குழந்தை ஜலந்தாசுரன் என அழைக்கப்பட்டது. ஜலந்தாசுரன் பெரியவனானதும் தர்மபத்தினியான தனது மனைவி பிருந்தை எப்போதாவது மனதளவில் கெடுகிறாளோ அப்போது எனக்கு அழிவு வரட்டும் என்று வரம் பெற்று மூ உலகையும் தனது அடிமையாக்கி கடைசியில் சிவனையே அழிக்கச் சென்றான். சிவன் அந்தணர் வேடமிட்டு அசுரன் முன்வந்து தரையில் சக்கர வடிவம் போட்டு, இந்த சக்கரத்தை எடுத்து உன் தலையில் வை, அது உன்னை அழிக்கும் என ஜலந்தாசுரனிடம் கூற, ஆணவம் கொண்ட ஜலந்தாசுரன் என் மனைவியின் கற்பின் திறனால் எனக்கு அழிவு வராது என்று சவால் விட்டான். இவற்றை அறிந்த திருமால் ஜலந்தரைப் போல வடிவெடுத்து அரக்கனின் மனைவி பிருந்தை முன் செல்ல, ஒரு நொடி வந்திருந்தது தன் கணவன் என எண்ணி பிருந்தை வீட்டுக்குள் அழைக்க, அதே தருணத்தில் அசுரன் சக்கரத்தை தலையில் வைத்தான். சக்கரம் அவனை துண்டித்து அழித்தது. இது அறிந்து பிருந்தை, நான் கணவனை இழந்து வாடுவது போல் நீயும் உன் மனைவியை இழந்து வாடுவாய் என திருமாலுக்கு இட்ட சாபமே ராமாவதாரம் எடுக்க காரணமாக அமைந்தது. இவ்வாறு ஜலந்தாசுரனை வதம் செய்த இடத்தில் அமைந்த தலமே திருவிற்குடி வீரட்டானேஸ்வரர் திருத்தலம். இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் சித்திரத்தாலும் மிகுத்த எனத் தொடங்கும் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். திருவிற்குடி திருப்புகழ். சித்திரத்திலுமிகுத்த பொன்பவளம் ஒத்த மெத்த அழகுற்ற குத்துமுலை சிற்ப சிற்ப மயிர் ஒத்த சிற்றிடைய வஞ்சி மாதர் சித்தமனைத்தையும் உற்றளப்ப கடல் மொய்த்த சிற்று மணலுக்கும் எட்டியது சிக்குமைக்குழல்கள் கஸ்தூரி பரிமளங்கள் வீச.
பத்திரத்திலுமி குத்த கண்கயல்கள் வித்துருத்தனு வளைத்த நெற்றிவனை பற்களைப் பளிச்செனச் சிரித்து மயல் விஞ்சை பேசி பச்சை ரத்ன மயிலைப் போலத் தெருவில் அத்தி ஒத்த மதம் ஒத்து நிற்பர்வலை பட்டுழைத்து குழி உற்ற அத்தியென மங்குவேனோ. தத்த நத்தனத நத்த நத்தனன தித்தி மித்தி மிதி மித்தி மித்தி மித தக்குடுக்குடுடுக்குடுக்குடுகு என சங்கு பேரி சத்தம் உற்று கடல் திக்குலக்கிரிகள் நெக்கு விட்டு முகிலுக்கு சர்ப்பமுடி சக்கு முக்கி விட கட்கதுட்ட அசுரர் அங்கமாள வெற்றி உற்ற கதிபத்திரத்தை அருளிச்சுரர்க்கு அதிபதிப்பதத்தை உருவித்தளித்து மதிபெற்ற தத்தை மனம் உண்ட வேலா வெட்கிடப் பிரமனைப் பிடித்து முடியை குலைத்து சிறை வைத்து முத்தர் புகழ் விற்குடிப்பதில் இச்சை உற்றுமகிழ் தம்பிரானே. வெட்கிடப் பிரமனைப் பிடித்து முடியை குலைத்து சிறை வைத்து முத்தர் புகழ் விற்குடிப்பதியில் இச்சை உற்றுமகிழ் தம்பிரானே. விற்குடிப்பதியில் இச்சை உற்றுமகிழ் தம்பிரானே தம்பிரானே.